வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான sakkaravalli kilangu பாசிப்பருப்பு சேர்த்து பாயாசம் தாங்க செய்கிறோம். இது வந்து மகா சிவராத்திரிக்கு சாமிக்கு பிரசாதமாக செய்யறதுக்கு வேண்டி இந்த பாயாசம் செய்திருக்குங்க. சாமிக்கு பிரசாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து வீட்டில் விசேஷ நாட்களுக்கு இந்த பாயாசம் செய்து கொடுக்கலாங்க. எல்லா சாமிக்குமே நம்ம பிரசாதமாக வச்சுக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பாயாசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அரை கப் பாசிப்பருப்பு, இது நூறு கிராம் கொஞ்சம் கூடுதலாகவே வருங்க. இது லேசாக வெறும் கடாயில் கொஞ்சம் மணம் வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இனிப்புக்கு எந்த கப்பில் பாசிப்பருப்பு அரை கப் எடுத்தோமோ, ஒரு கப் அளவுக்கு sakkaravalli kilangu எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச மண்டை வெல்லம் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு கப் வர அளவுக்கு துருவி sakkaravalli kilangu எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். மேல் தோலெல்லாம் சீவிட்டு சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேங்க. பாசிப்பருப்பு வெறும் கடாயில் மணம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. கரு விட்டுறக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் லேசாக வறுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்தாச்சுங்க. குக்கருக்கு மாற்றிக்கலாம். இப்போ வறுத்த பாசிப்பருப்பை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி முந்திரி பருப்பு வறுத்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு வறுபட்டுருச்சுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். முந்திரி பருப்பு வறுத்ததுலேயே கொஞ்சம் நெய் இருக்குங்க. இதில் துருவி வச்சுருக்கிற sakkaravalli kilangu லேசாக வதக்கி எடுத்துக்கலாம். sakkaravalli கிழங்கோட பச்சை வாடை போகிற அளவுக்கு லேசாக வதக்கிட்டு நம்ம பாயசத்து கூட சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கும் போது சரியாக இருக்கும். வதக்கின sakkaravalli கிழங்குங்க பாசிப்பருப்பு வறுத்து கழுவி வச்சுருக்கிற கூட சேர்த்துக்கலாங்க. எந்த கப்பில் பாசிப்பருப்பு sakkaravalli kilangu அளந்தமோ அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. குக்கரில் மீடியம் ஹை ஃப்ளேமில் நாலு விசில் வச்சுக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ குக்கரில் விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்க்கலாம். நல்லா sakkaravalli kilangu பாசிப்பருப்பு வெந்துருச்சுங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு மண்டை வெல்லம் எடுத்துருக்கேங்க. ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வெல்லம் கரைஞ்சி கொதிச்சு வந்தால் போதுங்க. பாகுப்பதமெல்லாம் தேவையில்லை. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ இதை வடிகட்டி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷம் கொதிச்சு வரட்டுங்க. அஞ்சாறு ஏலக்காய் இடித்து வச்சுருக்குங்க. இதை சேர்த்துக்கலாம். இப்போ வறுத்த முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் உலர்ந்த திராட்சையும் கூட வறுத்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய் வந்து பழுப்பெல்லாம் நறுக்கி நெய்யில் வறுத்தும் கூட சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி முந்திரி மட்டும் வறுத்து சேர்த்துக்கிறேன். விருப்பப்பட்டால் வெல்லமெல்லாம் நல்லா கொதிச்சு வந்து வரங்க. அரை கப் திக்கான தேங்காய் பால் வந்து நீங்கள் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்த பிறகு இறக்கி வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக தாங்க செய்திருக்கேன். இப்போ வெள்ளை தண்ணி சேர்த்துட்டுங்க. பாயாசம் ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இறக்கி வச்சுக்கலாம்.
இப்போ அருமையான சுவையில் மகா சிவராத்திரி ஸ்பெஷலாக sakkaravalli kilangu பாசிப்பருப்பு சேர்த்து பாயாசம் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.